ஒரு மனைவியோட ஸ்ரீதன பொருட்களை செக்ஷன் 27 அப்ளிகேஷன் தாக்கல் செஞ்சு நம்ம வந்து அதை திருப்பி கேட்போம். எப்பொழுதுமே ஒரு வழக்கில் வந்து ஒரு இடைக்கால மனு தாக்கல் செஞ்சோன்னா அந்த இடைக்கால மனுவுக்கு முதல்ல முடிவு செஞ்ச சொல்லிட்டு தான் மெயின் நம்மளுடைய மனுவுக்கு முடிவு சொல்லுவாங்க, தீர்ப்பு கிடைக்கும். ஆனால் அலகாபாத் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு லேட்டஸ்ட் 22 மே 2025 ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம வந்து செக்ஷன் 27ல் வந்து ஒரு அப்ளிகேஷன் தாக்கல் செய்கிறோம். அந்த அப்ளிகேஷனை வந்து உடனே முடிவு செய்ய வேண்டாம். அதை வந்து ஒரு இஷ்யூவாக ஃப்ரேம் பண்ணி அதை வந்து இந்த வழக்கு முடிகிறப்போ, அதாவது ஒரு குடும்ப நல வழக்கு, ஒரு ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் வழக்கோ இல்லை ஒரு டிவோர்ஸ் வழக்கோ, செக்ஷன் 9லேருந்து செக்ஷன் 13, 13A, 13B வழக்குகள் நடக்கும்பொழுது அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரும்பொழுது ட்ரையல் ஸ்டேஜில் எல்லாத்தையும் இஷ்யூஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி மெயின் கேஸ் முடிவுக்கு ட்ரையலுக்கு வரும்பொழுது இதையும் ஒரு இஷ்யூவாக ஃப்ரேம் பண்ணி அப்போ விசாரித்து முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கு. எதனால் அப்படின்னு சொன்னால் கால நேரம் ஜாஸ்தி ஆகுது, மல்டிப்ளிசிட்டி ஆஃப் கேசஸ் இருக்குங்கிறதுனால ஒரு வழக்கை விரைந்து முடிக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதுக்கு ஏற்கனவே டிசைடான ரெண்டு வழக்குகளையும் முன்னுதாரணமாக காமிச்சிருக்கு. ஒன்று வந்து பபிதா அலையஸ் காயத்ரி மாட் பிரசாத் அலையஸ் பின்டு அப்படிங்கிற வழக்கில் Balachandra Ramakrishna Kadam versus Sangeetha Balakrishna Kadam AIR 1997 SC 3562 அப்படிங்கிற வழக்குலையும் ஏற்கனவே இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதை முன்னுதாரணமாக வச்சு லேட்டஸ்ட்டாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் செக்ஷன் 27 அப்ளிகேஷனை மற்ற இடைக்கால மனு மாதிரி விசாரிக்காமல் மெயின் கேஸோடு சேர்ந்து முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.